இதற்கு முந்தைய திருப்பாடலில் மாணிக்கவாசக சுவாமிகள் நீராடுகின்ற கன்னியர்கள் வாயிலாக ஞானத்தின் சிறப்பினையும் அதனால் உணர நின்ற இறைவனது பெருமையினையும் அவன் ஏவலினால் திரோதான சக்தி உயிர்களை பக்குவம் செய்யும் முறைமையினையும் நமக்கு அறிவுறுத்தினார். அவர் இந்த திருப்பாடலில் இறைவயப்பட்ட ஒருத்தியின் சொல்லும் செயலும் எவ்வாறு இருந்தது என்பதை விளக்குகின்றார். அதனை ஒரு கன்னி ஒருத்தி மற்றைய பெண்களுக்கு உணர்த்துவது போல நமக்கு அறிவிக்கின்றார் மாணிக்க வாசக சுவாமிகள். சிவபெருமானின் திருவருள் பெற்ற ஒருத்தியின் பேச்சும் செயலும் எவ்வாறு இருந்தது தெரியுமா? ஓரொரு கால் எம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் என்பது சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருத்தியினுடைய நிலைமை, அவளுடைய சொல்லும் செயலும். பூமியில் வாழும் உயிர்கள் அல்லல் படுவதெல்லாம் துன்பப்படுவதெல்லாம் தங்களுடைய தன் முனைப்பினால் ஆகும். உயிர்களுக்கு இந்த தன் முனைப்பு நீங்கி தானும் மற்றைய பொருட்களும் இறைவனுடைய உடைமை பொருட்கள் என்று அனுபவத்தினால் உணர்ந்து இறைவனே நமக்கு கதியாவான் என்று எப்பொழுதும் நினைந்து கொண்டிருக்கும் அடியவர் எவ்வாறு இருப்பார் எனில், எம்பெருமான் எம்பெருமான் என்று அரற்றிக்கொண்டே இருப்பார். தம்மை இறைவனின் அடிமை என்று உணர்ந்த அப்பொழுதே இறைவனை உணர்தல் கூடும் என்பது சைவ சித்தாந்தம். எனவே தம்மை உணர்தல் என்பது இங்கே சைவ சித்தாந்தத்தில் தம் தலைவரை உணர்தல் என்ற அர்த்தத்தில் பெறப்படும். இறைவன் தமக்குத் தலைவன் என்று அனுபவத்தினால் உணரும் பொழுது மற்ற எல்லா உயிர்களுக்கும் அவனே தலைவன் என்பதனை உணர்ந்து அப்பொழுது எம்பெருமான் நம்பெருமான் ஆகின்றார். அத்தகைய எம்பெருமானின் புகழ்களை எப்பொழுதும் இடைவிடாமல் சிவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருத்தியின் வாய் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கும். இவ்வாறு இறைவனின் புகழ்களை பேசிக்கொண்டே இருப்பதால் அவளுடைய மனத்தில் ஆனந்தம் உண்டாகும். மனத்திலே ஆனந்தம் உண்டாக, பேரின்பம் உண்டாக அந்த களிப்பினால் அவளுடைய கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகும். சிவானந்த அனுபவ நிலை அடைந்தோர்க்கு கண்ணீர் சுரந்து பாயும் என்பது உண்மை நூல்களின் முடிவு. இவ்வாறு கண்களில் நீர் சொரிய நின்ற அவள் எப்பொழுதும் நிலத்தில் விழுந்து இறைவனை வணங்கிக் கொண்டே இருப்பாள். இவ்வாறு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருத்தியின் மனம், மொழி, உடல் என்ற மூன்று கரணங்களும் இறைவனையே சார்ந்திருக்கும். இவ்வாறு தன்னை இறைவனுக்கு ஒப்புவித்தவர்கள் மற்ற தேவர்களை பணிய மாட்டார்கள். இவ்வாறு இறை அருள் பெற்றவர்களின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் பித்துத்தன்மை போல தோன்றும். இவ்வாறு இறைவன் திருவருளை வழங்கும் அந்த திறம் கருதி அவனது சக்தியாகிய திருவடிகளை வாயார வாழ்த்துவது நம் கடமை என்பார்கள் அந்த கன்னியர்கள். இவ்வாறு இறைவனின் புகழை பாடிக்கொண்டே அந்த பொய்கையில் நீராடுகின்றனர் அந்த கன்னியர்கள். திருச்சிற்றம்பலம்.